Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம பொங்கல் வைத்த பின் அந்த மஞ்சள் கொத்தை தூக்கி போடாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். பொங்கல் பொங்கியது போல வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் சந்தோஷம், செல்வ வளம் பொங்கி பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தை திருநாள் அன்று எல்லோரது இல்லத்திலும் பொங்கி பெருகும் அந்த சந்தோஷம் வருடம் முழுவதும் நம் இல்லத்தில் இருக்க வேண்டும், தொடர வேண்டும் அப்படின்பதற்காக நம்ம அந்த மஞ்சள் கொத்திலிருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து வீட்டு பூஜை அறையில் இந்த இடத்தில் வைத்தாலே போதும், உங்கள் வீட்டில் என்றைக்குமே அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பொங்கி பெருகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படும் இந்த தைத்திருநாள் பொங்கல் விழா நாம் எல்லோருமே அதிவிமர்சையாக கொண்டாடுவோம். நமது இல்லத்தில் உறவினர்களோடு சேர்ந்து அந்த கிராமத்தில் கொண்டாடுவது இன்னமும் தனி சிறப்பு. அந்த மாதிரி இந்த பொங்கல் வைக்கும் பொழுது நமது இல்லங்களில் இருக்கும் அந்த சந்தோஷம், உறவினர்கள் குடும்பத்தினருடன் சேர்ந்து நம்ம இருக்கும் பொழுது இருக்கின்ற அந்த ஒரு வித சந்தோஷமும் நிம்மதியும் அந்த மகிழ்ச்சியும் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் நிலைத்து இருப்பதற்கு அந்த பொங்கல் அன்று பொங்கல் எப்படி பொங்கி வழிகின்றதோ அதே போல் உங்கள் வீட்டில் வருடம் முழுவதும் அந்த சந்தோஷமும் செல்வ வளமும் பொங்கி வருவதற்கும் இந்த ஒரு மஞ்சள் பரிகாரத்தை நம்ம செய்ய போகின்றோம். இதற்கு பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் நம்ம மஞ்சள் கொத்து கட்டி தான் பொங்கல் வைப்போம். அந்த மஞ்சள் கொத்து மிக மிக ஒரு விசேஷமானது, லட்சுமிகரமானது. இந்த மஞ்சள் கொத்தை நீங்கள் எடுத்து அந்த பொங்கல் பானையிலிருந்து என்று எடுக்கிறீர்களோ அதை ஒரு சின்ன துண்டு நம்ம உடைத்து நீங்கள் வெயிலில் காய வைத்துக்கொள்ளணும். இந்த பரிகாரம் செய்வதற்காக அதை சற்று ஈரமாக இருக்கும், ஈரப்பதத்தோடு நம்ம செய்ய முடியாது. அதனால் ஒரு சின்ன பீஸ் எடுத்து வெயிலில் காய வச்சுருங்க. ஒரு நாள் காய வைத்தாலும் சரி. இதை நீங்கள் பொங்கல் முடிந்து ஒரு வாரத்திற்குள் தாராளமாக செய்யலாம். அந்த மாதிரி அந்த காய்ந்த மஞ்சள் துண்டுடன் சில பொருட்களை நம்ம சேர்த்து பூஜை அறையில் வைக்கப் போகின்றோம். அந்த பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4 கிராம்பு எடுத்துக்கொள்ள வேண்டும். அது கூடவே ஒரு சின்ன பீஸ் பச்சை கற்பூரம் சேர்த்து கொள்ள வேண்டும். இன்னொரு முக்கியமான பொருள் ஜவ்வாது. அந்த ஜவ்வாது இருந்தால் நீங்கள் வைக்கலாம். அது பேஸ்ட் வடிவிலையும் இருக்கும், பொடி வடிவிலையும் இருக்கும். எது இருந்தாலும் நீங்கள் வைப்பது இன்னும் சிறந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அந்த வாசனை சேரும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் சந்தோஷத்தையும் அந்த பண வரவையும் ஈர்த்து உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பொருட்களை எல்லாம் ஒரு மஞ்சள் நிற துணியில் உங்கள் பூஜை அறையில் உட்கார்ந்து நீங்கள் செய்ய வேண்டும். அந்த மஞ்சள் நிற காட்டன் துணியில் அந்த சின்ன பீஸ் மஞ்சள், கொஞ்சமாக அந்த ஜவ்வாது, அது கூட அந்த பச்சை கற்பூரம், 4 கிராம்பு, இதை எல்லாத்தையும் வச்சு அந்த ஒரு சின்ன முடிச்சாக கட்டி இதை பூஜை அறையில் ஏதாவது சுவாமி படத்திற்கு பின்னோ அல்லது ஏதாவது ஒரு ஆணி இருந்துச்சுன்னா அதில் கோர்த்து வச்சிடலாம். அல்லது ஏதாவது ஒரு பிளேட்டில் வச்சு வைக்கலாம், ஒரு பாக்ஸில் வச்சு வைக்கலாம், ஒரு பவுலில் வச்சு வைக்கலாம்.
இதை வந்து மூடி போட்டு வைக்காமல் அந்த முடிச்சை வந்து திறந்த நிலையில் வைங்கள். பாக்ஸ்குள்ளே போட்டு காற்று போகாமல் வைக்கக்கூடாது. ஏன்னா மஞ்சள் இருக்கின்றது, அது வந்து கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அந்த மூடி இல்லாமல் திறந்த நிலையில் அந்த முடிச்சை வந்து வச்சு நீங்கள் அதை வழிபட வேண்டும். இது செய்கிறதுக்கு முன்பாக நம்ம அந்த முடிச்சை கையில் வைத்து நமது குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கண்களை மூடி உங்களுடைய குடும்பம் இந்த பொங்கலன்று எவ்வளவு சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் உற்றார் உறவினர்களோடும் கூடி அந்த ஒரு மகிழ்ச்சியாக இருந்ததோ அதே போல் இந்த வருடம் முழுவதும் நமது குடும்பத்தில் சந்தோஷம் வந்து நிலைத்திருக்க வேண்டும். செல்வ வளமும் நம் வீட்டில் பொங்கி பெருக வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டி கொண்டு இந்த முடிச்சை வந்து நீங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இது வந்து நம்ம பச்சை கற்பூரம் இருப்பதனால அந்த மஞ்சள் வந்து எந்த விதமான அந்த பூச்சி அதெல்லாம் வண்டெல்லாம் வராது. நீங்கள் ஒரு 3 மாதத்திற்கு ஒரு முறை அதை பிரித்து அந்த பச்சை கற்பூரம் மட்டும் அது வந்து கரைஞ்சிருச்சுன்னா புதிதாக பச்சை கற்பூரம் வச்சு மறுபடியும் அந்த துணி வந்து அழுக்காக இருந்துச்சுன்னா வேறு துணியில் கூட வச்சு நீங்கள் வந்து கட்டிருங்க. இந்த ஜவ்வாது வச்சு நீங்கள் வந்து கட்டி வச்சுருங்க. இது வந்து அந்த அடுத்த தை வர்ற வரைக்குமே உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அது இருக்கும் பொழுது அந்த மஞ்சள் அதில் இருக்கக்கூடிய அந்த பொருட்கள் அனைத்தும் உங்கள் வீட்டில் அந்த மகிழ்ச்சியையும் செல்வ வளத்தையும் ஈர்த்து உங்கள் வீட்டில் எப்பொழுதுமே நிலையாக இருக்க செய்யும். சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நிறைவாக இருக்க செய்யும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் கொத்தில் ஒரு நேர்மறை சக்திகள், நமது அந்த வேண்டுதல், அந்த சூரிய பகவானின் ஆசீர்வாதம் அனைத்தும் வந்து அந்த மஞ்சளில் வந்து இருக்கின்றது. அதை வந்து பூஜை அறையில் வைத்திருப்பதால் நமது வீட்டிலையுமே அந்த ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நம்ம குடும்பத்தில் என்றென்றைக்கும் இருப்பதனால நம்மளுக்கு வந்து அந்த வீட்டில் எப்போதுமே அந்த சந்தோஷம் அப்படின்றது இருக்கும். அதுதான் வந்து இந்த பரிகாரத்தின் ஒரு முக்கியத்துவம். பொங்கல் வைத்து முடித்து அந்த மஞ்சளை வந்து தூக்கி போடாமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.